குடல் குழம்பு
அந்தபுரத்தின் மகாராணி.
குடல் குழம்பு பண்ண போகிறோம். அது கொஞ்சமாக நெய், ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி வெள்ளைப்பூடு. நல்லா இது நல்லா வேகட்டும். கரம் மசாலா பொடி கொஞ்சம், வெங்காயம் தக்காளி வந்து கசகசா போட்டு நல்ல மையாக அரைச்சிக்கிடணும். ஒரு ஸ்பூன் மிளகாத்த பொடி, மஞ்சள், கரம் மசாலா பொடி கொஞ்சம், கொத்தமல்லி பொடி வாங்கியாச்சு. அரைச்சி வச்ச அந்த விழுது, அதான் தக்காளி வெங்காயம் அரைச்ச மசாலா போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறணும். எனவே சின்ன இஞ்சி வெள்ளைப்பூடு, மஞ்சள், சின்ன மிளகாத்த பொடி போட்டிருக்கோம் கொஞ்சமாக. இது அப்படியே நல்லா இந்த பாருங்க, இது நல்ல குடலை நல்லா அவிச்சு வச்சுருக்கோம் நம்ம. இதை அப்படியே தூக்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த மசாலாவில் அப்படியே போட்டுற வேண்டியதுதான். நல்லா கிளறி விட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்ல மசாலா அதுவும் கூட்டு மாதிரி நல்லா சேர்ந்து வேகணும். பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா மூடி வச்சிட வேண்டியதான். ஏற்கனவே நம்ம குடல்ல உப்பு போட்டிருக்கோம், கொஞ்சம் கம்மியாகவே உப்பு போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் இப்போ கொஞ்சம் உப்பு போட்டாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் திறந்து விட்டு நான் பிரிஞ்சு குடல் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பால் ஊற்றிட வேண்டியதான். வடிகட்டி தேங்காய் பால் ஊற்றியாச்சு. நல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் மறுபடியும் கொதிக்க வச்சிடணும். அது எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது அணைச்சிடணும், அவ்வளோதான். குடல் குடல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா மணக்க மணக்க சூப்பராக இருக்குது. இது மாதிரி நீங்களும் குடல் குழம்பு வச்சு சாப்பிடுங்க. எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இங்கே பார்த்துக்கோங்க எவ்வளோ அழகாக இருக்குது. உண்மையிலே நல்லா நல்லா மணக்குது.